எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். மாதிரி வாக்குப்பதிவு mock poll எவ்வாறு நடத்துவது என்பது பற்றியும், mock poll certificate என்று சொல்லக்கூடிய மாதிரி வாக்குப்பதிவு சான்றிதழ் எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். மாதிரி வாக்குப்பதிவு mock poll. ஸ்டெப் 1. காலை 5:30 மணிக்கு 2 அல்லது அதற்கு மேற்பட்ட முகவர்கள் மற்றும் நுண் பார்வையாளர் மைக்ரோ அப்சர்வர் முன்னிலையில் mock poll தொடங்குதல் வேண்டும். ஸ்டெப் 2. முகவர்கள் எவரும் இல்லையெனில் 15 நிமிடங்கள் மட்டும் காத்திருந்து தொடங்க வேண்டும். ஸ்டெப் 3. கண்ட்ரோல் யூனிட்டை PO3 என்று சொல்லக்கூடிய மூன்றாவது வாக்குச்சாவடி அலுவலரின் மேசையிலும், பேலட் யூனிட் மற்றும் விவிபேடை வாக்கு செலுத்தும் மேசையிலும் வைக்கவும். மாக்போலுக்கு பின்னர் அவற்றை இடமாற்றக்கூடாது. Step 4. Ballot unit 2, ballot unit 1, VVPAT, control unit இந்த வரிசை முறையில் இவை அனைத்தையும் கேபிளால் இணைத்து விவிபேடை அன்லாக் செய்யவும். அதாவது விவிபேட் பின்புறம் உள்ள கருப்பு நிற சுவிட்சை வெர்டிக்கல் பொசிஷனில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஸ்டெப் 5. விவிபேட் காலியாக இருப்பதை முகவர்களிடம் காட்டிய பின்னர் கண்ட்ரோல் யூனிட்டை ஆன் செய்யவும். ஸ்டெப் 6. கண்ட்ரோல் யூனிட்டில் டோட்டல் பட்டனை அழுத்தி 0 உள்ளதை முகவர்களிடம் காண்பிக்கவும். ஸ்டெப் 7. அனைத்து வேட்பாளர்கள் மற்றும் நோட்டா உட்பட குறைந்தது ஒரு வாக்கு வீதம் குறைந்தது 50 வாக்குகளை பதிவு செய்தல் வேண்டும். ஸ்டெப் 8. கண்ட்ரோல் யூனிட்டில் க்ளோஸ் மற்றும் ரிசல்ட் பட்டனை முறையே அழுத்தி வாக்குகளின் எண்ணிக்கையை சரிபார்த்தல் வேண்டும். ஸ்டெப் 9. விவிபேடில் உள்ள ஸ்லிப்புகளை வெளியே எடுத்து கண்ட்ரோல் யூனிட்டில் காட்டப்படும் எண்ணிக்கையும் விவிபேட் ஸ்லிப் எண்ணிக்கையும் சமமாக இருப்பதை உறுதி செய்தல் வேண்டும். ஸ்டெப் 10. கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள கிளியர் பட்டனை அழுத்தி மாதிரி வாக்குப்பதிவின் போது பதிவான வாக்குகளை முகவர்கள் முன்னிலையில் அழித்தல் வேண்டும். ஸ்டெப் 11. விவிபேட் ஸ்லிப்களின் பின்புறம் mock poll ஸ்லிப் என்ற முத்திரையிடுதல் வேண்டும். ஸ்டெப் 12. mock poll ஸ்லிப் அனைத்தையும் கருப்பு நிற உரையில் சீலிட்டு தனி பிளாஸ்டிக் பெட்டியில் வைத்து பிங்க் பேப்பர் சீல் கொண்டு சீலிட்டு அதில் பிரசிடிங் ஆஃபீஸர் மற்றும் முகவர்கள் கையொப்பமிட வேண்டும். ஸ்டெப் 13. கண்ட்ரோல் யூனிட்டை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு கிரீன் பேப்பர் சீலில் உள்ள green colour result button pink colour print பட்டனில் வருமாறு வைத்து இன்னர் ரிசல்ட் செக்ஷனை ஸ்பெஷல் டேக்கினை கொண்டு க்ளோஸ் பட்டனை தெரியுமாறு சீலிட வேண்டும். பிரசீடிங் ஆஃபீஸர் மற்றும் முகவர்கள் கிரீன் பேப்பர் சீல் மற்றும் ஸ்பெஷல் டேக்கில் கையொப்பமிட வேண்டும்.
Step 14. Outer result செக்ஷனை மூடி அட்ரஸ் டேக்கில் சீலிட்டு வெளியே தெரியும் கிரீன் பேப்பர் சீலில் உள்ள ஏவை ஒட்டிய பிறகு பிஐ ஒட்ட வேண்டும். ஸ்டெப் 15. விவிபேட் கம்பார்ட்மெண்ட் காலியாக இருப்பதை முகவர்களிடம் காண்பித்து நூல் மற்றும் அட்ரஸ் டேக் உடன் இணைத்து சீலிடுதல் வேண்டும். ஸ்டெப் 16. அனெக்சர் 27 மாதிரி வாக்குப்பதிவு சான்றில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் முகவர்கள் கையொப்பமிடுதல் வேண்டும். ஸ்டெப் 17. கண்ட்ரோல் யூனிட்டில் டோட்டல் பட்டனை அழுத்தி பூஜ்ஜியம் உள்ளதை உறுதி செய்தல் வேண்டும். ஸ்டெப் 18. வாக்குப்பதிவை குறித்த நேரத்தில் தொடங்கி, அதாவது காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவை தொடங்கி முதல் வாக்காளர் வாக்களிப்பதற்கு முன் PO1 என்று சொல்லக்கூடிய முதலாவது வாக்குச்சாவடி அலுவலர் total in the control unit checked and found to be 0 என 17A பதிவேட்டில் எழுத வேண்டும். mock poll certificate, மாதிரி வாக்குப்பதிவு சான்றிதழ். Presiding officers report part 1 mock poll certificate. Name of the election, தேர்தலுடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்து number and name of the AC and AS, உங்களுடைய வாக்குச்சாவடி அமைந்துள்ள சட்டமன்ற தொகுதியோட எண் மற்றும் அதனுடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்து number and name of PC, உங்களுடைய வாக்குச்சாவடி அமைந்துள்ள பாராளுமன்ற தொகுதியோட எண் மற்றும் அதனுடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்து polling station number and name, உங்களுடைய வாக்குச்சாவடி எண் மற்றும் அதனுடைய பெயரை எழுதிக்கோங்க. Point number A, conduct of mock poll and verification of mock poll data. இப்போ இந்த டேபிளை எவ்வாறு ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலம் சீரியல் நம்பர், அதை வரிசையாக எழுதிக்கோங்க. Second column name of the candidate, உங்களுடைய வாக்குச்சாவடிக்கு வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் அடங்கிய போஸ்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதன்படி வேட்பாளர்களின் பெயர்களை வரிசையாக எழுதிக்கோங்க. வேட்பாளர்களின் பெயர்களை எழுதி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக நோட்டா அப்படின்றத எழுதிக்கோங்க. அதற்கு அடுத்து டோட்டல் அப்படின்றத எழுதிக்கோங்க. Third column number of votes, ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் மார்க் போலில் எத்தனை ஓட்டு போடப்பட்டிருக்கு அப்படின்றத அதோட எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. இதில் நோட்டாவுக்கும் கண்டிப்பாக ஓட்டு போடப்பட்டிருக்கணும். நோட்டாவுக்கு போடப்பட்ட ஓட்டுகளின் எண்ணிக்கையை அதுக்கு நேராக சரியாக எழுதிக்கோங்க. அடுத்து தேர்டு காலத்தில் இறுதியாக டோட்டல் அப்படின்ற இடத்துல வேட்பாளர்களுக்கு போடப்பட்ட ஓட்டுகள் மற்றும் நோட்டா இவை அனைத்துமே கூட்டி டோட்டல் அப்படின்ற இடத்துல அதோட எண்ணிக்கையை எழுதிக்கோங்க. மார்க் போலில் அனைத்து வேட்பாளர்களுக்கும் போடப்பட்ட ஓட்டுகள் மற்றும் நோட்டா இவை அனைத்தையும் சேர்த்து குறைந்தது 50 வாக்குகள்னாச்சும் போடப்பட்டிருக்க வேண்டும். Fourth column number of votes displayed in control unit. Control யூனிட்டில் ஒவ்வொரு வேட்பாளர்கள் மற்றும் நோட்டா இவற்றுக்கு போடப்பட்ட ஓட்டுகளின் எண்ணிக்கையை அதை பார்த்து எழுதிக்கோங்க.
ஃபோர்த்து காலத்தில் இறுதியாக டோட்டல் அப்படின்ற இடத்துல ஓட்டுகள் ப்ளஸ் நோட்டா இவை அனைத்துமே கூட்டி அந்த இடத்துல எழுதிக்கோங்க. Fifth column number of VVPAT printed paper. ஒவ்வொரு வேட்பாளர்கள் மற்றும் நோட்டா இவற்றுக்கு போடப்பட்ட ஓட்டுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு விவிபேட் உள்ள ஸ்லிப்புகளின் எண்ணிக்கையை எண்ணி அந்த வேட்பாளர் மற்றும் நோட்டா இவற்றுக்கு நேராக எழுதிக்கோங்க. ஃபிஃப்த்து காலத்தில் கடைசியாக டோட்டல் அப்படின்ற இடத்துல அனைத்து விவிபேட் ஸ்லிப்புகளின் எண்ணிக்கையை கூட்டி அந்த இடத்துல எழுதிக்கோங்க. சிக்ஸ்த்து காலம் கண்ட்ரோல் யூனிட்டில் ஒவ்வொரு வேட்பாளர்கள் மற்றும் நோட்டா இவற்றுக்கு போடப்பட்ட ஓட்டுகளின் எண்ணிக்கையானது விவிபேட்டில் உள்ள ஸ்லிப்புகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல எஸ் அப்படின்றத எழுதிக்கோங்க. இதுபோல் அனைத்து வேட்பாளர்கள் மற்றும் நோட்டாவிற்கு கண்ட்ரோல் யூனிட் காட்டப்படும் ஓட்டுகளின் எண்ணிக்கை மற்றும் விவிபேட்டில் உள்ள ஸ்லிப்புகளின் எண்ணிக்கை சமமாக இருந்துச்சு அப்படின்னா அனைத்தும் எஸ் அப்படின்றத எழுதிக்கோங்க. இறுதியாக செவன்த் காலம் ஒவ்வொரு வேட்பாளர்கள் அவர்களுக்குரிய போலிங் ஏஜென்ட் அந்த இடத்துல அவர்களுடைய கையெழுத்தை போட வேண்டும். இறுதியாக நோட்டா அப்படின்ற இடத்துல நோட்டாவிற்கு யார் போட்டாங்களோ அவர்களுடைய கையொப்பமும் கடைசி காலத்தில் போட வேண்டும். Point number B, mock poll முடிந்த பின்பு கண்ட்ரோல் யூனிட்டில் கிளியர் பட்டனை கிளிக் பண்ணி அனைத்து போலிங் டேட்டாவும் கிளியர் பண்ணிட்டோம் என்பதை குறிக்கும் விதமாக எஸ் அப்படின்றதை எழுதி clear button on the control unit has been pressed to clear mock poll data அப்படின்னு இங்கே எழுதிக்கோங்க. அடுத்து point number C, mock poll முடிந்த பின்பு விவிபேட் உள்ள அனைத்து ஸ்லிப்புகளையும் வெளியே எடுத்தாச்சு என்பதை குறிக்கும் விதமாக இந்த இடத்துல எஸ் அப்படின்றத எழுதிக்கோங்க. Point number D, mock poll முடிந்த பின்பு விவிபேடில் உள்ள அனைத்து ஸ்லிப்புகளும் வெளியே எடுக்கப்பட்டது. அதனால் தற்போது விவிபேட் காலியாக உள்ளது என்பதை அனைத்து முகவர்களிடம் காட்டப்பட்டது என்பதை குறிக்கும் விதமாக அந்த இடத்துல எஸ் அப்படின்றத எழுதிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் இ, முறையான வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு முன்பு விவிபேட் டிராப் பாக்ஸில் எந்த ஒரு பிரிண்டட் பேப்பரும் இல்லை என்பதை அனைத்து முகவர்களிடம் காட்டப்பட்டது என்பதை குறிக்கும் விதமாக அந்த இடத்துல எஸ் அப்படின்றத எழுதிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் எஃப், முறையான வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு முன்பு கண்ட்ரோல் யூனிட்டில் டோட்டல் பட்டனை கிளிக் செய்து டோட்டல் ஓட் 0 என்பதை அனைத்து முகவர்களிடம் காட்டப்பட்டது என்பதை குறிக்கும் விதமாக அந்த இடத்துல எஸ் அப்படின்றத எழுதிக்கோங்க. Point number G, mock poll முடிந்த பின்பு விவிபேடில் உள்ள அனைத்து ஸ்லிப்களையும் வெளியே எடுத்து ஒவ்வொரு ஸ்லிப் பின்புறமும் mock poll ஸ்லிப் என சீல் செய்து சீல் செய்யப்பட்ட அனைத்து ஸ்லிப்களையும் பிளாக் கலர் என்வலப்பில் வைத்து அதை அரக்கு சீல் செய்ய வேண்டும். அந்த பிளாக் கலர் என்வலப் சீலை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வைத்து அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை பிங்க் பேப்பர் சீல் கொண்டு சீல் செய்யப்பட்டது என்பதை உறுதி செய்யும் விதமாக அந்த இடத்துல எஸ் அப்படின்றத எழுதிக்கோங்க.
Point number H, mock poll முடிந்த பின்பு மாக் போலில் போடப்பட்ட ஓட்டுகள் அனைத்தும் சரியானது. mock poll முடிந்த பின்பு கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள அனைத்து டேட்டாவும் கிளியர் செய்யப்பட்டது. mock poll முடிந்த பின்பு விவிபேட்டில் உள்ள ஸ்லிப்களை அனைத்தையும் எடுத்து அந்த ஸ்லிப்பை பிளாக் கலர் என்வலப்பில் வைத்து சீல் செய்யப்பட்டது. இவை அனைத்திற்கும் விட்னஸிற்காக கீழே உள்ள டேபிளை நம்ம ஃபில்அப் பண்ணணும். இந்த டேபிளில் ஃபஸ்ட்டு காலத்தில் சீரியல் நம்பர் இருக்குது, அதை வரிசையாக எழுதிக்கோங்க. ரெண்டாவது காலத்தில் name of the polling agent, உங்களுடைய வாக்குச்சாவடியில் உள்ள போலிங் ஏஜென்ட்டுடைய பெயர்களை வரிசையாக எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது காலத்தில் அந்த போலிங் ஏஜென்ட் எந்த கட்சி சார்பாக வந்திருக்காரோ அந்த கட்சியோடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்து நாலாவது காலத்தில் அந்த கட்சியோடைய வேட்பாளர் பெயரை எழுதிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது காலத்தில் அந்த போலிங் ஏஜென்ட்டுடைய கையெழுத்தை அந்த இடத்துல போட சொல்லிடுங்க. Point number I, mock poll முடிந்த பின்பு கண்ட்ரோல் யூனிட்டில் காட்டப்படும் டைம் என்ன என்பதை பார்த்து இந்த இடத்துல எழுதிக்கோங்க. கடைசியாக நோ அப்படின்றத எழுதிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் ஜே, உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு மைக்ரோ அப்சர்வர் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவரோட கையெழுத்தை இந்த இடத்துல வாங்கிக்கோங்க. அடுத்து name and signature the presiding officer அப்படின்ற இடத்துல ப்ரெசிடிங் ஆஃபீஸர் உங்களுடைய பெயரை எழுதி அந்த இடத்துல உங்களுடைய கையெழுத்தை போட்டுக்கோங்க. அடுத்த பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முறையான வாக்குப்பதிவு ஆரம்பிப்பதற்கு முன்பாக அனைத்து போலிங் அஃபிஷியல்ஸ்க்கு முன்பாக கண்ட்ரோல் யூனிட்டில் டோட்டல் பட்டனை கிளிக் செய்து டோட்டல் ஓட் 0 என்பதை காட்டுகிறது என்பதை உறுதி செய்யும் விதமாக point number 1 control unit shows total vote 0 அப்படின்றத டிக் பண்ணிக்கோங்க. அல்லது point number 2 control unit shows total vote more than 0, அதாவது கண்ட்ரோல் யூனிட்டில் ஓட்டானது ஜீரோவோட அதிகமாக காட்டுச்சு அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா means mock poll votes not cleared, mock poll vote control யூனிட்டில் கிளியர் செய்யப்படவில்லை என்பதை குறிக்கிறது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் hence clear the mock poll data, அந்த நேரத்தில் கூட நம்ம mock poll டேட்டாவை கண்ட்ரோல் யூனிட்டில் அனைத்துமே நம்ம கிளியர் செய்யலாம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. கூடுமானவரை இந்த ரெண்டாவது பாயிண்ட்டை நாம் டிக் பண்ணாத அளவுக்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதாவது mock poll முடிந்த பின்பு கண்ட்ரோல் யூனிட்டில் அனைத்து டேட்டாவையும் நாம் கிளியர் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து சிக்னேச்சர் ஆஃப் ப்ரெசிடிங் ஆஃபீஸர் அப்படின்ற இடத்துல ப்ரெசிடிங் ஆஃபீஸர் அவர்களுடைய கையெழுத்தை அந்த இடத்துல போட வேண்டும். அடுத்து ஃபாலோயிங் போலிங் ஆஃபீஸர் விட்னஸ், அதாவது முறையான வாக்குப்பதிவு ஆரம்பிப்பதற்கு முன்பு மாக்போலில் போடப்பட்ட ஓட்டுகள் அனைத்தும் கண்ட்ரோல் யூனிட்டில் டெலீட் செய்யப்பட்டது மற்றும் விவிபேட்டில் உள்ள அனைத்து ஸ்லிப்புகளும் ரிமூவ் செய்யப்பட்டது என்பதை உறுதி செய்யும் விதமாக போலிங் ஆஃபீஸர் விட்னஸ் கொடுக்கப்பட வேண்டும். அதற்காக கீழே உள்ள டேபிளில் name of the polling officer அப்படின்ற இடத்துல presiding officer, polling officer 1, polling officer 2, polling officer 3, polling officer 4 அனைவருடைய பெயரை எழுதிக்கணும். அதுக்கு பக்கத்தில் சிக்னேச்சர் அப்படின்ற இடத்துல அவர்களுடைய கையெழுத்தை அந்த இடத்துல போடப்பட வேண்டும்.
நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.